சிவன் சம்பந்தப்பட்ட வரலாற்று கதைகள் உங்களுக்கு தெரியுமா? நம்ம சின்ன வயசுல இருந்து ராமாயணம், மகாபாரதம், இன்னும் சில தெய்வத்தோட கதைகளை டிவி சீரியலாகவும் படமாகவும் பார்த்திருப்போம். ஏன் நம்ம ஸ்கூல் காலேஜ்ல கல்வி மூலமாகவும் நிறைய புராண கதைகளை படிச்சிருக்கோம். ஆனா சிவனை பத்தி மட்டும் நமக்கு பெருசா எந்த கதையும் தெரிஞ்சதில்லை. இப்ப தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. சிவதாண்டவ கதைகளை உங்களுக்கு சொல்லறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம எல்லாம் வல்ல சிவனை காட்டுறாங்க. சிவன் இமயமலை உச்சியில உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப சிவன் கையில கட்டியிருந்த ருத்ராட்ச மருந்து இமயமலையிலிருந்து பூமியை நோக்கி வந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. கடைசியா ஒரு நதியில வந்து விழுகுது. அங்க சதின்னு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்க அந்த ருத்ராட்சத்தை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் அல்ல அங்க வந்த சதியோட தோழிகள், ஏய் சதி, என்னடி பண்ற? அதை முதல்ல தூக்கி எறி, அது நம்ம ஜென்ம விரோதிகளோடதுன்னு சொல்றாங்க. அதுக்கு சதி விரோதிகளோடதா இருந்தாலும் விலை மதிப்பில்லாத பொருளை நம்ம வச்சுக்கிறது இல்லையா, அது மாறிதான் இதை என்னால தூக்கி போட முடியாதுன்னு சொல்றான். ருத்ராட்சத்துல என்னடி விலை மதிப்பில்லாதது, உங்க அப்பாக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளோதான்னு பயமுறுத்துறாங்க. சரின்னு மனசே இல்லாம மறுபடியும் நதியிலேயே ருத்ராட்சத்தை தூக்கி போடுறாங்க. அந்த ருத்ராட்சம் அப்படியே ஒரு இலை மேல மிதந்துட்டு இருக்கு. சதியும் சோகத்தோட கிளம்புறாங்க. அப்படியே அந்த சைடு பார்த்தா சதியோட அரண்மனையை காமிக்கிறாங்க. அங்க சதியோட அப்பாவை காட்டுறாங்க. இவரு தான் thatchan. thatchan ஒரு பிரம்மாண்டமான யாகத்தை நடத்திட்டு இருக்காரு. அப்ப அங்க சில ரிஷிகள் வராங்க. நீங்க எல்லாரும் வந்ததுனால யாகம் இன்னும் சிறப்பா நடைபெறும், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே அங்கிருந்த ஒரு திரையை thatchan விளக்குறாரு. என்னவா இருக்குன்னு மக்கள் எல்லாம் ஆவலோடு பார்த்துட்டு இருந்தா நம்ம விஷ்ணு பகவான் அழகா பள்ளி கொண்டிருக்கிறாரு. அவர் காலை பிடித்து விடுற மாதிரி மகாலட்சுமியும் உட்கார்ந்திருக்காங்க. பார்க்கவே அருமையான ஒரு விக்கிரகம். காக்கும் கடவுள் விஷ்ணு, அவரே உண்மையான கடவுள். ஆத்தலை விட அழித்தலை விட காத்தலே சிறப்பான வேலை. அந்த வேலையை செம்மையாய் செய்து கொண்டிருக்கும் என் அப்பன் விஷ்ணுவிற்கு யாரும் இதுவரை கட்டாத ஒரு கோவிலை கட்ட உள்ளேன் என் அரங்கமே அதிரும்படி மக்களுக்கு அந்த குட் நியூஸை சொல்லுறாரு நம்ம thatchan. சுற்றி உள்ள எல்லாரும் thatchan மன்னன் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. அங்கிருந்த ரிஷி ஒருத்தர் சிலையோட கீழ்ப்பகுதியை பார்க்கிறாரு. அங்க இன்னும் சிலையோட வேலைப்பாடு முடியலன்னு தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அவரு கூட வந்த சில பேர், அச்சச்சோ, இன்னும் சிலையோட வேலைப்பாடு முடியலையே, இப்படியே வழிபட்டா அது தோஷமாச்சேன்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இதை நம்ம சதி கேட்டுடுறா. ஆனா மன்னருக்கு அது கேட்கல. அறிவிப்பை கொடுத்துட்டு அங்கிருந்த சிற்பி ஒருத்தரை கூப்பிட்டு, ரொம்ப அழகான சிலையை எங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நிறைய பொற்காசுகளை அள்ளி கொடுக்கிறாரு நம்ம மன்னர். ஆனா அந்த சிற்பி அதை வாங்க மறுத்துடுறாரு. காக்கும் கடவுள் விஷ்ணு பகவானோட சிலைய செய்யற பாக்கியத்தை எனக்கு கொடுத்ததே போதும், இதெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிடுறாரு. அவர் கண்ணுல ஏதோ ஒரு சோகம் இருக்கிறத நம்மளால உணர முடியுது.
நல்ல நேரம் வந்து விட்டது, இப்ப சிலையை எடுக்கலாம்னு மன்னர் சொல்ல சிலை மெல்லமா நகர ஆரம்பிக்குது. அப்ப அங்க வந்த ரிஷி ஒருத்தர், இப்படி முழுமை அடையாத சிலைய நம்ம வழிபட போறோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன், நான் இப்பவே கிளம்புறேன்னு சொல்றாரு. உடனே அவர் கூட இருந்த இன்னொரு ரிஷி ஒருத்தர், பொறுங்க, அவசரப்படாதீங்க, thatchan ரொம்ப கோவக்காரர், எனக்கு என்னமோ இது எல்லாம் இறைவனின் திருவிளையாடல்னு தான் தோணுது, என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பாப்போம்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அதே சமயம் அந்த சைடு நகரமே விழாக்கோலம் கொண்டிருக்கு. மக்கள் அனைவரும் ஆட்டம் பாட்டம்னு கூட்டமலை மோதுது. மேளம், கச்சேரி, மயிலாட்டம், கரகாட்டம்னு ஊரே களை கட்டுது. எல்லாரும் கோவிலுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. thatchan மன்னர் வாழ்க, மகாவிஷ்ணு வாழ்கன்னு எல்லாரும் மாத்தி மாத்தி கோஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பிரம்மாண்டமான சிலை கோவிலை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல சிலை நகர மாட்டுது. என்னன்னு thatchan கேட்க, சிலையோட எடை அதிகமாயிற்று, அதனால இழுக்க முடியலன்னு சொல்றாங்க. அதனால என்ன, இப்ப இழுக்கிறத விட 2 மடங்கு அதிகமான நபர்களை கொண்டு இழுங்கன்னு மன்னர் சொல்றாரு. ஆனா எவ்வளவு ஆட்கள் சேர்ந்து இழுத்தாலும் சிலை ஒரு அடி கூட நகர மாட்டுது. அப்ப அங்க இருந்த ரிஷி ஒருத்தர் மன்னர் கிட்ட போய், முழுமை அடையாத சிலையை வச்சு வழிபடணும்னு நினைச்சிங்க, அதான் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்றாரு. உடனே thatchan கையை காமிச்சு போதும் நிறுத்துங்கன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் சோகத்தோட நம்ம சதி பார்த்துட்டே இருக்கா. உடனே அங்க ஓரமா நின்னுகிட்டு இருந்த அந்த சிறப்பி கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டீங்களா? சிலைய முழுமையா செய்யாம தப்பு பண்ணது நீங்க, ஆனா எங்க அப்பா அசிங்கப்படணுமான்னு கேக்குறாங்க. அந்த பக்கம் மன்னரும் எங்க வந்து என்ன பேசுற, என்கிட்ட வந்து இந்த வேலை முடிஞ்சிருச்சு முடியலன்னு சொல்ற அளவுக்கு தைரியம் வந்துட்டான்னு கேக்குறாரு. அந்த பக்கம் அந்த சிற்பியும் ரொம்ப வருத்தப்பட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. என் மேல எந்த தப்பும் இல்லை தாயே, உங்க அப்பா எப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டாரோ அப்படித்தான் செஞ்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ரிஷி ஒருத்தர் இன்னும் ஒன்றும் கெட்டு போகல, நீங்க நினைச்சீங்கன்னா நடக்க போற அசம்பாவிதத்தை தடுத்து நிறுத்த முடியும்னு ஒரு எச்சரிக்கையை விட்டுட்டு போறாரு. இங்க நம்ம மன்னருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பல கட்ட யோசனைக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வராரு. எல்லாம் வல்ல இந்த நாராயணனோட சிலையை கோவிலுக்குள் கொண்டு வர நாராயணி யாகம் நடைபெற வேண்டும். அதன் பிறகு எல்லாம் நல்லபடியா நடக்கும். நாராயணி யாகம் நடக்கட்டும்னு உத்தரவு போடுறாரு. அதுலயும் ஒரு தடங்கல் வருது. அங்க இருந்த ரிஷி ஒருத்தர், நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு எளிதா நாராயணி பூஜையை நடத்திட முடியாது. அதற்கு 108 வகையான மலர்கள் தேவைப்படும். குறிப்பாக பாரிஜாதம்னு ஒரு மலர், அந்த பூ கீலோகம், மேலோகம், பூலோகம்னு இப்படி 3 லோகத்திலையுமே அந்த பூ ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்றாரு. அதே நேரத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம சதி அந்த மலரை கொண்டு வந்து தர வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்றார். அதுக்கு அப்பா ஒத்துக்க மாட்டுறாரு. அந்த காட்டுக்குள்ள போக என் செல்ல மகளை நான் விட மாட்டேன்னு சொல்றாரு. இல்லப்பா, அந்த பூவை எடுத்து வர்றது எனக்கு கிடைத்த பாக்கியம், கண்டிப்பா நான் உங்க யாகத்துக்கு மலரை கொண்டு வருவேன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அன்பு மகளை அனுப்ப தட்சனுக்கு விருப்பம் இல்லை.
இல்ல, இந்த மாதிரி ஒரு பொண்ணு 1000 வருடத்திற்கு ஒரு முறை தான் ஒரு குடும்பத்துல வந்து பிறப்பா. அப்படிப்பட்ட பொண்ணை வச்சு என்னால ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு அப்பா சொல்ல, பொண்ணு விடுற மாதிரி தெரியல, நான் போயே தீர்வுன்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. உடனே சதிக்கு பின்னாடி நிக்கிற பொண்ணுங்கிற ஒரு பொண்ணு, அப்பா உங்க செல்ல பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகாம நாங்க பத்துக்கிறோம், நாங்களும் சதி கூட போறோம்னு சொல்றாங்க. இவங்களும் thatchan பொண்ணுங்க தான் போல. தச்சனும் சிரிச்சுக்கிட்டே அனுமதியும் தராரு. இந்த கன்னி பெண்கள் எல்லாரும் பாரிஜாத பூவை எடுக்க காட்டுக்குள்ள போறாங்க. ஒரு வழியா அவங்களுக்கு தேவையான மலர்களையும் பார்த்துட்டு சந்தோஷமா பறிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்ப அங்க ஒரு பட்டாம்பூச்சி சதியை பார்த்து சுத்திக்கிட்டே இருக்கு. சதியும் அந்த பட்டாம்பூச்சியை பார்த்து அழகா இருக்கேன்னு ரசிச்சுட்டு இருக்கா. உடனே அந்த பட்டாம்பூச்சியை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கா. கடைசியா ஒரு குளக்கரைக்கு பக்கத்துல கொண்டு வந்து சதியை விட்டுடுது. அந்த குளத்துல ஒரு இடத்துல போய் அந்த பட்டாம்பூச்சி உட்காருது. அது எங்க உட்கார்ந்துருக்குன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க தூக்கி போட்ட ருத்ராட்சம் அந்த இலை மேல வந்து நிக்குது. மறுபடியும் சதி அதை எடுத்து தன் கையில வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சதி ஏதோ தப்பா இருக்குன்னு உணர்ந்து பாக்குறாங்க. சதியோட சகோதரிகள் யாரையும் காணும். பட்டாம்பூச்சியை பார்த்துக்கிட்டே வழி மாறி வந்துட்டத இப்பதான் உணராங்க. அப்படியே வெளியில வந்து பார்த்தா மலை உச்சியில பிரம்மாண்டமான லிங்கம் மாதிரி ஒரு அமைப்பு பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. அதோட அழகுல மெய் மறந்து போயிடுறாங்க. அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே அதை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடந்து போனா அங்க நிறைய முனிவர்கள் அங்க அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சதியை பார்த்ததும் எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. ஆனா அங்க இருந்த முனிவர்கள் எல்லாம் கொஞ்சம் விகாரமா இருக்கிறத பார்த்து சதி கொஞ்சம் பயப்படுறாங்க. எல்லாம் விதிப்படிதான் நடக்குது, வரவேண்டிய இடத்துக்கு தான் தாய் நீ வந்திருக்குன்னு சொல்லுறாரு. முதுகை மட்டும்தான் ரொம்ப நேரமா காமிக்கிறாங்க. இப்ப தான்யா திரும்புறாரு. இப்படி உடம்பு முழுக்க சாம்பலை பூசிட்டு இருக்கிற எங்களை மாறி ஆட்களை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள், அப்படிதானே என்று கேட்க சதிய மாமான்னு சொல்றாங்க. செத்தா எல்லாரும் சாம்பலாக தானே ஆகணும், அதுதானே இயற்கை. அதை எடுத்துக்கிட்டு தான் இந்த மனித இனமே வாழ்ந்துட்டு இருக்கு. அதை உணர்த்தும் வகையில தான் நாங்க சாம்பலை உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு எப்ப இருந்தாலும் இந்த மாதிரி சாம்பலா தான் போறோம். ஆணவத்துல ஆடாமல் கொஞ்சம் அடக்கி வாசிங்கடான்னு சொல்ற மாதிரி நாங்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி இப்படி சாம்பலை பூசிக்கிட்டு திரியுவோன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, எங்க எல்லார்கிட்டையும் இந்த ருத்ராட்ச மாலை இருக்கும். இது ருத்ராட்ச விதையால் செய்யப்பட்ட மாலை. இந்த மாலை தெரியாம எங்கேயாவது அருந்து விழுந்தாலோ இல்லை மொத்தமாக தொலைந்தாலோ விழுந்த இடத்துல அது மரமா வளர்ந்து நிற்குமே தவிர வீணா போவதில்லை. இந்த விதைகள் ஆன்மாவிற்கு இணை, வாழ்விற்கு துணை. எல்லாத்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்லத்தான் இந்த மாதிரி ஒரு ரூபத்துல நாங்க சுத்தி திரியிறோம் தாயின்னு சொல்லி முடிக்கிறாரு. இப்படி திரியுற எங்களுக்கு சிவ தொண்டர்கள்னு பேரு. இதை கேட்டதுமே சதி ஷாக் ஆகி என்ன சிவ தொண்டர்களான்னு கேக்குறாங்க.
ஆமா, நாங்க வணங்குற சாமி பேர் தான் சிவன். அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அதுதான் ஈசன், முக்கடவுள்களில் ஒருவர் அப்படின்னு இன்னொரு முனிவர் விளக்கம் கொடுக்கிறாரு. ஆனா அவரை ஏத்துக்கத்தான் உங்க அப்பா thatchan கொஞ்சம் கூடிறங்கி வரமாட்டாரு. கடவுளான அது விஷ்ணு மட்டும்தான்னு சொல்றாரு. சிவனையும் சிவன் அடியார்களையும் அவர் மறுக்கிறாருன்னு அவங்க அப்பாவை பத்தி சொல்றாரு. இல்ல, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு நேரமாகி விட்டது, என் சகோதரிகள் என்னை தேடுவார்கள்னு சொல்றாங்க நம்ம சதி. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நானே வந்து விடுகிறேன் வானு சதிய கூப்பிட்டு வராரு அந்த பெரிய முனிவர். எங்கப்பா ஆசையா செஞ்ச அந்த சிலை கோவிலுக்குள்ள போகலன்னு வருத்தமா அந்த முனிவர்கிட்ட சதி சொல்லிட்டு வரா. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு முனிவர் சொல்ல, இந்த விஷயமும் ஏற்கனவே எழுதப்பட்டதா என சதி சந்தேகம் கேட்க, உடனே முனிவர், ஆமா, இது மட்டும் இல்லை, உங்க அப்பா நடத்த போகிற நாராயணி யாகம் கூட தோல்வியில தான் முடிய போறது. அதுவும் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டதுன்னு சொல்லிட்டு முழுமையடையாத ஒரு சிலையை கோவிலுக்குள்ள வைக்கிறது, அதுவும் கருவறைக்குள்ள கொண்டு போறது என்பது பாவச் செயல், அது கண்டிப்பா நடக்காதுன்னு சொல்றாரு. உடனே சதி, எதுக்காக அந்த சிலை முழுமையடையாம இருக்கு, அதன் பின்னணி என்னன்னு சதி கேக்குறாங்க. சொல்றேன் தாய் வாங்கன்னு கூப்பிட்டு போறாரு. எங்கன்னு பார்த்தா அந்த லிங்கம் போல காட்சி அளித்ததுல அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போறாரு. உள்ள போய் பாருமா, நீங்க கேட்டதுக்கான பதில் கிடைக்கும்னு முனிவர் சொல்றாரு. சதியும் சரின்னு உள்ள போறாங்க. குகை மாதிரி இருக்கு. அந்த லிங்கத்துக்கு பக்கத்துல போறாங்க. லிங்கத்து மேல அவங்க கையை வைக்கிறாங்க. வச்சதும் சதிக்கு அந்த விஷ்ணுவோட சிலை நல்லா தெரியுது. காலியா இருக்கிற அந்த விக்கிரகத்துல என்ன வச்சா அந்த சிலை முழுமை அடையணும்னு தெரியுது. அந்த இடத்துல ஒரு சின்ன சிவலிங்கத்தை வைக்கணும். அப்படி வச்சாதான் அந்த சிலை முழுமை அடையும். அதை இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்க அப்பாக்கு சிவனை பிடிக்காது என்பதால சிவலிங்கத்தை அங்க வைக்கக்கூடாதுன்னு சிற்பிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் இவ்வளோ பிரச்சனையும். இந்த உலகத்தை ஆக்கின பிரம்மா, அதனை காக்கும் விஷ்ணு, இவர்கள் எவ்வளவு முக்கியமோ அதே போல அழித்தலையே முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கும் சிவனும் முக்கியம்தானே. ஆற்றல், காத்தல், அழித்தல், இந்த மூன்றில் ஒன்றில்லை என்றால் கூட இந்த உலகம் ஸ்தம்பித்து விடாதா அப்படின்னு முனிவர் கேட்கிறாரு. இப்படி விஷ்ணுவோட சிலையில் சிவனோட சின்னலிங்கத்தை கூட வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உங்க அப்பாக்கு ஆணவமும் அகங்காரமும் தலைக்கு ஏறி நிக்கிறதுன்னு முனிவர் சொல்ல சதி கோவப்படுறாங்க. எங்க அப்பாவை எனக்கு முன்னாடியே தப்ப பேசாதீங்கன்னு சொல்றா. நீங்க பேசாதீங்கன்னு சொல்றதுனால நான் வேணா வாயை மூடலாம், ஆனா இந்த ஊர் வாயை உங்களால் மூட முடியுமா? நீங்க என்ன யாகம் நடத்தினாலும் விஷ்ணுவோட சிலையில சிவலிங்கத்தை வைக்காத பட்சத்தில் சிலை நகராது. இது சத்தியம், சத்தியம், சாத்தியம்னு அடிச்சு சொல்றாரு. இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுன்னு சதி கிளம்புறாங்க.
அந்த நேரத்துல அங்க ஒரு 4 பெண்கள் வராங்க. இவங்க யாருன்னா அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற ரிஷிகளோட மனைவிமார்கள். அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாகவும் ஆடம்பரம் இல்லாமலும் இருக்காங்க. அவங்க சதிக்கு வணக்கத்தை சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு வந்த மலர்களை கொடுக்குறாங்க. அது என்ன மலர்னு பார்த்தா எந்த பூவை எடுப்பது மிகவும் கடினம்னு இவங்க நினைச்சு இந்த காட்டுக்கு வந்தார்களோ அந்த பாரிஜாத பூவை ரொம்ப சாதாரணமா எடுத்து வந்து இந்த பெண்கள் சதிகிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு சதி கேட்காமலே இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கணும், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறாங்க. வழியில ஒரு சிவலிங்கம் இருக்கு. அது மேல தன்னோட கையில இருந்த ருத்ராட்சத்தை எடுத்து வைக்கிறாங்க. நான் எங்க அரண்மனைக்கு செல்கிறேன், இதன் பிறகு எனக்கு வழி தெரியும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த முனிவர், நீங்க யாருன்னு இன்னும் உணரமா இருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அந்த எல்லாம் வல்ல சிவனை நோக்கியே இருக்க போறதுன்னு அவருக்குள்ள பேசிட்டு இருக்காரு. அடுத்து இந்த சைடு அரண்மனையை காமிக்கிறாங்க. ரிஷிகள் கேட்ட மாதிரியே சதி எல்லா பூவையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. குறிப்பா அந்த பாரிஜாத பூவை பார்த்ததும் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாவும் வாழ்த்திட்டு பூவை வாங்கிக்கிறாங்க. யாகத்திற்கான வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம சதி எங்க இந்த சிற்பின்னு அவரை தேடி போயிட்டு இருக்காங்க. அங்கே ஓரமா வருத்தத்துடன் அந்த சிற்பி நின்னுட்டு இருக்காரு. நான் கேட்கறதுக்கு நேரடியா பதில் சொல்லுங்க, எங்க அப்பா தான் சிவலிங்கத்தை விஷ்ணு சிலையில வைக்க கூடாதுன்னு சொன்னாரான்னு கேக்குறாங்க. அதுக்கு சிற்பியும் தலையை ஆட்டி ஆமான்னு சொல்றாரு. சிவலிங்கத்தை வைக்கலன்னு விஷ்ணு சிலை கோவிலுக்குள்ள போகாதான்னு அந்த சிற்பி கிட்ட சதி விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது தாயேன்னு சொல்லிட்டு தான் மறைச்சு வச்சிருக்கிற சிவலிங்கத்தை வெளியில எடுக்கிறாரு. அந்த சிற்பி யாருக்கும் தெரியாம செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பார் போல. சிலை கோவிலுக்குள்ள போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த லிங்கத்தை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுடுங்கன்னு லிங்கத்தை சிற்பி நீட்ட சதி பயந்து 2 அடி பின்னாடி போறாங்க. இந்த பக்கம் யாகம் நடந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. யாகம் முடிஞ்சிட்டு இப்ப நகர்த்துங்கடா சிலையன்னு மன்னர் சொல்ல சிலையை நகர்த்தும் முயற்சியில எல்லாரும் ஈடுபடுறாங்க. இப்பயும் ஒரு அடி கூட நகர மாட்டுது. இந்த பக்கம் அந்த சிற்பி, தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்க, உங்க அப்பா செய்ய போற பெரிய பாவத்தை உங்களால் மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும், வாங்கிக்கோங்கன்னு கெஞ்சுறாரு. உங்க அப்பாவுக்கு ஒரு மிக பெரிய இழிவு பேர் வரப்போகுது, அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்பு மகளான உங்க கையில தான் இருக்கு, தயவு செஞ்சு சிவலிங்கத்தை வாங்கிக்கிறாங்க. இப்ப சிற்பிகிட்டேந்து சதிகிட்ட லிங்கம் போயிடுச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்ப்போம், காத்திருங்கள். தினமும் மாலை 6 மணிக்கு வீடியோ பதிவேற்றம் செய்யப்படும். சிவன் கதையை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் கமெண்ட் செய்யவும் மற்றும் சிவம் ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். ஓம் நமச்சிவாய. நன்றி.